navakailayam உருவான கதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். அகத்திய மாமுனிவரின் சீடரான ரோமச முனிவர் மீண்டும் பிறவா வரம் வேண்டி ஈசனுக்காக பொதிகை மலையில் தவம் இருந்தார். தனது சீடரின் தவம் பற்றி அறிந்த agathiya munivar தாமிரபரணி சங்கமிக்கும் இடத்தில் நீராடி சிவனை வழிபட்டு பின்னர் நவகோள் வரிசையில் சிவனை வணங்க வேண்டும். இப்படி வணங்கினால் இன்னொரு ஜென்மம் பிறக்க வேண்டி இருக்காது என்றார். தனது சீடன் நவகோள்களை அறிவதற்காக 9 மலர்களை ஆற்றில் விட்டு இவை எந்தெந்த கரையில் ஒதுங்குகிறதோ அங்கு சிவலிங்கத்தை வைத்து வழிபடச் சொன்னார் அகத்திய மாமுனி. இதை அப்படியே கடைபிடித்தார் ரோமச முனிவர். முதல் மலர் papanasam த்திலும், இரண்டாவது மலர் சேரன் மகாதேவியிலும், மூன்றாவது மலர் kodakanallur இலும், நான்காவது மலர் குன்னத்தூரிலும், ஐந்தாவது மலர் murapanadu இலும், ஆறாவது மலர் srivaikundam த்திலும், ஏழாவது மலர் thenthiruperaiயிலும், எட்டாவது மலர் rajapathy யிலும், ஒன்பதாவது மலர் senthipoomangalam த்திலும் கரை ஒதுங்கியது. அந்த இடங்கள்தான் navakailayam என்று அழைக்கப்படுகிறது. நவக்கோள்கள் மொத்தம் 9. அதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் என்பார்கள். அந்த வரிசையில்தான் navakailayam உருவாகியுள்ளது. mayilosai சார்பில் navakailayam பயணம் மேற்கொள்ள உள்ளோம். அதன்படி இனி வரும் பதிவில் நவகைலாயங்களில் உள்ள 9 கோவில்கள் பற்றி சற்று விரிவாக காணலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.